உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த கதைக்களத்தை பொறுத்த வரைக்கும் அன்பரசு இப்போ கொஞ்சம் ஓவராகவே தான் ஆடிட்டு இருக்காரு. விஜய் கிட்ட ரொம்ப அந்த வார்த்தைகள்லாம் வந்துட்டு எகத்தாளமாக பேசுறது, கடுப்பேற்றி விடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. விஜய்க்கு தெரியல, பிடிக்கலன்னு தெரிஞ்சுமே இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காரு. போனால் போது பாவம் பார்த்து வீட்டில் வச்சிட்டு இருக்காரு விஜய். அதை வந்து இவர் யூட்டிலைஸ் பண்ணிக்கல அப்படிங்கிறதையும் தாண்டி இப்போ அவர் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த விஷயத்தை வந்துட்டு வாண்டடாக எப்படி அவர் வாயிலிருந்தே சொல்ல வைக்கிறாரு அப்படிங்கிறது, அவர் அந்த நிற்கக்கூடிய அந்த தருணம் மண்டையிலே நறுக்கு நறுக்குன்னு கொட்டி வாடி மாப்பிள்ள நல்லா மாட்டினிய நீ என்கிட்டயே உன் வாயாலே சொல்ல வச்சேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கதற விடக்கூடிய ஒரு சின்ன ப்ரெடிக்ஷன் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு எபிசோட் அப்படிங்கிறது பாட்டி மேலே சரியான கோவம் வருது. என்னங்க அப்படி எங்கள் காவேரி நல்ல பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கணும்னு தான் தோணுது. எவ்வளவோ நல்ல பொண்ணெல்லாம் உனக்கு வந்தாங்க விஜய், அதெல்லாம் விட்டுட்டு இந்த காவேரியை போய் நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. அதுக்குமே விஜய் வந்துட்டு எனக்கு பிடிச்சிருக்கு கா காவேரியை, அதனால நான் பண்ணிட்டேன் பாட்டி அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி அந்த இடத்துல முடிக்கிறாரு. ஸோ அதுக்கு அடுத்ததாக இவங்க வந்துட்டு குழந்தை பிறந்தோடனே குழந்தைய வாங்கி வச்சுக்குவாங்களாம். அதுக்கப்புறம் நீ உன் வீட்டில் என்ன பிரச்சனைனாலும் போய் நீ பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய வாங்கிட்டு காவேரி அனுப்பி விட்டுறலாண்டி அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்களே, அதுக்கு பாஸ் எப்படி ஒத்துக்குவார்? கன்சீவாக இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனேமே எனக்கு காவேரிக்குரிய அங்கே மரியாதை இல்லை, குழந்தையால் அந்த மரியாதை கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி கிளம்பி போனவர் அவர். இப்போ போயிட்டு இவங்க குழந்தைய மட்டும் வாங்கி வச்சுட்டு காவேரி அனுப்பிடுவாங்க அப்படின்னு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் அதெல்லாம் சாத்தியமே இல்லை. ஆனால் இந்த பாட்டிக்கு வந்துட்டு ஏன் தான் இந்த எண்ணம் அப்படிங்கிறது நமக்கே வந்துட்டு கோவமாக தான் வருது. இதெல்லாம் தாண்டி இவ்வளோ பேச்சு இவங்க பேசுகிறாங்களே வீட்டில், தாத்தா வாயை திறந்து காவேரிக்காக ஒரு வார்த்தை சப்போர்ட்டாக பேச மாட்டேங்கிறாரு. இதில் காவேரி மேலே என்ன தப்பு இருக்குது, எதுக்காக நீ காவேரி மேலே கோவப்படுற அப்படின்னு ஒரு வார்த்தை பேசலாம். ஆனால் தாத்தா அந்த இடத்துல அமைதியாகவே தான் நின்றுட்டு இருக்காரு. ஸோ இப்போ சொன்ன விஷயங்கள் வந்துட்டு பாட்டி மேலே தாத்தா மேலெல்லாம் கோவம் வர மாதிரி, ராதா அம்மா மேலெல்லாம் கோவம் வர மாதிரியான விஷயங்கள். இன்னொன்று வந்துட்டு கொஞ்சம் வருத்தம் கொடுக்குற ஒரு விஷயம் அப்படின்னா, அவங்க வந்துட்டு டேப்லெட்லாம் அவங்க போட மறந்துட்டாங்கன்னு சொல்லி காவேரிக்கு டேப்லெட்லாம் கொடுத்து ஒரு கேர் பண்ணி அந்த பார்த்துக்கிற ஒரு இதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. படு, நான் போயிட்டு சின்ன வேலை இருக்கு முடிச்சுட்டு வந்துடுறேன், அதுக்குள்ளே நீ தூங்கிருக்கணும், அதுவும் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படுக்க வைக்கிறாருல, எடுத்து தலகாணியை கொடுத்துட்றாருங்க வயிற்றுக்கிட்ட வச்சுக்க சொல்லிட்டு. அவர் வாங்கி வச்ச ப்ரெக்னன்சி பிள்ளை என்னாச்சு, அதை சுத்தமாக மறந்துட்டாங்களா என்னன்னே தெரியல. ஆக்சுவலாக நம்ம ஒரு வீடியோ கூட போட்டிருப்போம், அவங்க ஃபஸ்ட் டைம் வீட்டுக்கு அவங்களோட ரூமுக்கு போகும்போது ஏற்கனவே வந்துட்டு அவங்கள ஃபஸ்ட் டைம் பேபியோட வராங்கன்னு சொல்லிட்டு வரவேற்கிறதுக்காக அந்த பலூனு இந்த ப்ரெக்னன்சி பில்லோலாம் வாங்கி வச்சேன், அப்போ தான் உனக்கு அந்த டாலரும் வாங்கி வச்சேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பார், அவர் வாயாலே சொன்னார். அப்போ வந்து கூட காவேரி கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் அந்த ரூம்குள்ளே போகும்போது இந்த செலப்ரேஷன்லாம் இல்லை, ஏன்னா பாட்டிக்கு உடம்பு சரியாத டைமில் போயிருக்காங்க. இப்படி ஒரு செலப்ரேஷன் அந்த ரூமில் இல்லைனாலும் ஸோ அந்த ப்ரெக்னன்சி பில்லோவை பார்த்துட்டு எப்போயுமே நம்ம காவேரி கொஞ்சம் ஆர்வமாக எல்லாமே பண்ணுவாங்கல்ல, ஒரு குழந்தைத்தனமும் அதில் இருக்கும். ஸோ அந்த பில்லோவை எடுத்து வச்சுட்டு அவங்க ஆர்வமாக அப்படி அதில் படுத்து காட்டி விஜய்கிட்ட அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சா அந்த இதை சுத்தமாகவே மறந்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி எபிசோடில் பார்த்தா தலகாணி எடுத்து அவருக்கு கொடுத்து வயிற்றுல வச்சு படுத்துக்க சொல்லிட்டாரு. அதுவுமே பார்க்கும்போது ஏன் இப்படி மறந்தாங்க அப்படின்னு தான் தோணுது. ஸோ அதெல்லாம் ஒரு ஆர்வமாக இருக்குல்ல, நம்ம வந்து இவ்வளோ ஒரு எல்லா விஷயத்தையும் வந்து மைனூட்டாக ஞாபகம் வச்சுட்டு இருக்கும்போது டேரக்டர் மறந்துட்டாரா இல்லை விஜய்க்கே ஏன் அந்த ஞாபகம் இல்லாமல் போச்சு அப்படிங்கிறதான் தெரியல. ஸோ அது வந்துட்டு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஸோ இந்த ஃபேமிலிக்கான செட்டில்மெண்ட் அப்படின்னு வரும்போது இப்போ விஜய் சொல்கிற வார்த்தை என்னென்னா, நம்ம அந்த வீட்டுக்கு ஷேர் கொடுக்குறோன்னு சொன்னோம்ல, அதில் வந்துட்டு நம்ம கங்காக்குரியதோ யமுனாக்குரியதோ எதையுமே நம்ம குறைக்க வேணாம், எக்ஸ்ட்ராவாக வேணால் நம்ம இவங்களுக்கு கொடுத்து அனுப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்கிறாரு. ஸோ அப்பயுமே காவேரி என்ன சொல்கிறாங்க, எதுக்குங்க நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசை இப்படி வந்தவங்களுக்கு நீங்கள் தூக்கி கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போதுமே இது தேவையில்லாமல் பண்ணுறாரோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா இது அவரோட பணம், அப்படி கொடுத்து பண்ணணும்னா எல்லாமே வந்துட்டு காவேரி இந்த டைமில் வந்துட்டு நிம்மதியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் தான் அவருக்கு இருக்கே தவிர பணம் என்ன பணம், அது எப்போ வேணால் சம்பாரிச்சிக்கலாம், இப்போதைக்கு இந்த பிரச்சனையை முடிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோணத்தில் அவர் யோசிக்கிறாரு. பட் இதையும் தாண்டி என்ன ஆகுதுன்னா, அந்த வேலையை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரோட அந்த ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வாட்டர் பாட்டிலில் தண்ணி இல்லை, சரி தண்ணி போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம், காவேரியும் தூங்கிட்டாங்களே, காவேரி முழிச்சிருந்தா கூட அவரை டிஸ்டர்ப் பண்ண மாட்டார், ஏன்னா இப்போ க கன்சீவாக இருக்காங்க, படி ஏறி இறங்க முடியாது அப்படிங்கிறனால அவரே கீழே போகிறாரு. சரி கீழே போகும்போது பார்த்தா அன்பு வந்துட்டு அந்த சைடு தூங்காமல் இங்கிட்டும் அங்கிட்டும் அலைஞ்சிட்டே இருக்காரு. இதை பார்த்துட்டு இவரே பார்க்குறாரு, எதுக்கு இவர் மட்டும் தூங்காமல் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சித்தப்பா தூங்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆ ஆ தூக்கம் வரும்போது நாங்கள் தூங்கிக்குவோம், எங்களுக்கு எங்களை பார்த்துக்க தெரியும், நீங்கள் போய் தூங்குங்க, ஏன் தோரா என்ன தூங்கலையோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் உங்களை கேட்டால் நீங்கள் என்ன கேட்டுட்டு இருக்கீங்களா, நான் வாட்டர் பாட்டிலில் தண்ணி எடுக்க வந்தேன், நீங்கள் என்ன தூங்கலை அப்படின்னு சொல்லும்போது, எனக்கும் தூக்கம் வரல, நான் தூங்கும்போது தூங்கிக்குவேன், உங்கள் வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி நக்கலாக தான் அவர் பேசுகிறாரு. அப்போவுமே அவர் பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டு போயிடுறாரு. மறுநாள் என்ன ஆகுதுன்னா, எல்லாரையும் நிற்க வச்சு பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ பாட்டி ராதாமா இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த ஃபேமிலி வந்துட்டு வந்திருக்கதே வந்துட்டு பெரிய விஷயம், இந்த வீட்டில் தங்க வச்சிருக்கோம் அப்படின்னா மாமியார் குடும்பங்கிறதுக்காக சரி ஓகே அதை கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இந்த எக்ஸ்ட்ரா வந்திருக்க ஃபேமிலியை நம்ம எதுக்கு வீட்டில் வச்சுக்கணும் அப்படிங்கிற கடுப்பே அவங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வார்த்தையால் அவங்க ரொம்பவும் சொல்லி நோகடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது என்ன இதெல்லாம் குடும்பமாக, இது இப்படி வந்துட்டு எல்லாருமே நடு வீட்டில் உட்காந்துக்கிட்டு இதுக்கு வந்துட்டு இவன் வந்து எக்ஸ்ட்ரா இவன் பணத்தை வேற கொடுக்குறேன்னு சொல்கிறானே அப்படிலாம் சொல்லி பேசும்போது இதுக்கு சாரதாமாவே ஒத்துக்க தான் மாட்டேங்கிறாங்க. எதுக்கு தம்பி உங்கள் பணத்தை நீங்கள் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க, இதுங்களுக்கு வந்து நம்ம இதெல்லாம் கொடுக்கணும்னு என்ன இருக்குது, இதை மட்டும் தானே கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்க, ஏன் இதை அவங்க புருஷன்கிட்டே வாங்கிக்க வேண்டியதானே, வாழ்ந்த வாழ்ந்தேன்னு சொல்கிறாள், இதையே தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்களே தவிர அவங்க வந்தேன்னு சொன்னாங்கல்ல அவங்க கிட்டே என்ன ப்ரூஃப் இருக்குன்னு இது வரைக்கும் யாராவது செக் பண்ணாங்களா? எதுவுமே பண்ணலை. கத்தார்லேருந்து வந்திருக்காங்க, அவங்க கிட்ட அந்த இது இருக்கா, பாஸ்போர்ட் இருக்கா, அதை பார்க்கல. வேறு எதுவுமே இல்லாமல் ஒரு ஃபோட்டோ வச்சுருக்காங்க, ஒரு ஜெராக்ஸ் வச்சுருக்காங்க, அதை வச்சுட்டு மட்டும் இவங்களும் முழுசாக நம்பிட்டு இப்படிலாம் பேசிட்டு இருக்கும்போது விஜய் இப்படி யோசிப்பார் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்காத ஒன்றா தான் இருக்குது. ஏன்னா எல்லாரும் இந்த கோணத்திலே வந்துட்டு திடீர்னு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குங்கும் போது அவங்களுக்கு அந்த டென்ஷன் இருக்க தான் செய்யுது. பட் எதையுமே அவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் விஜய்க்கு வந்து எல்லாமே உட்காந்து இவர் யோசிக்கிறாரு, இந்த விஷயம் நடந்திருக்கு, அதுவும் திடீர்னு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற அன்னைக்கு தான் இந்த விஷயம் நடக்குது அப்படின்னா இதுக்கு பின்னாடி காரணம் என்ன, இதுக்கு பின்னாடி பசுபதி இருப்பாரா அப்படின்னு சொல்லி யோசிச்சோம்னா பசுபதி ஊர்லேயே இல்லை, அவர் வந்து இதில் சம்மந்தப்பட்டிருப்பாரா அப்படின்னா அது யோசிச்சு கூட பார்க்க முடியல. ஸோ வீட்டில் நடக்கிற விஷயங்கள் எல்லாம் வச்சு யோசிச்சு பார்க்கும்போது அன்பு சொன்ன ஒரு வார்த்தை விஜய்க்கு ஞாபகம் வருது. அவர் சொல்லியிருக்கிறது என்னன்னா, உன் பொண்டாட்டியால தான் என் பையனோட வாழ்க்கையே இப்போ சீரழிஞ்சு போச்சு, உன் பொண்டாட்டியை வந்து பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தானே ராகினி என் பையனை கல்யாணம் பண்ணா, இப்போ என்ன அவன் நல்லா வாழ்ந்துட்டான், இப்படி ஆனா அப்படின்னா அதுக்கு காரணமே உன் பொண்டாட்டி தான், அதனால உன் பொண்டாட்டி மேலே இருக்க கோவம் எனக்கு என்றைக்குமே குறையாதுங்கிற வார்த்தை திரும்ப திரும்ப விஜய் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. ஸோ இப்படி நடந்திருக்கு அப்படின்னா காவேரி பேருக்கு தான் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லி நம்ம இங்கேருந்து கிளம்பி போகிறோம். நம்ம போகிற விஷயமும் யாருக்கும் தெரியாது. அப்போது திடீர்னு இந்த ஃபேமிலி வந்திருக்கு, இவங்க வந்துட்டு எங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு தான் நாங்கள் வந்தோம், இப்போ தான் நீங்கள் வரீங்கன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம், அதனால வந்தோம் அப்படிலாம் இவங்க சொல்கிறது எல்லாத்தையும் வந்துட்டு இவர் எல்லாத்தையும் யோசிச்சு அப்படியே யோசிக்கிறாரு. அப்போ இதுக்கு பின்னாடி சித்தப்பா இருப்பாரோ அப்படிங்கிற டவுட் அவருக்கு வருது. அதுவும் இல்லாமல் இப்போ இவ்வளோ நேரம் தூங்காமல் இவர் குறுக்க மறுக்க நடந்துட்டு இருக்காருன்னா நாளைக்கு என்ன நடக்குமோ, இவர் நினச்ச பிளான்லாம் நடக்கணுங்கிற மாதிரி இவர் பண்ணிட்டு இருக்காரா அப்படிங்கிறதையும் அவர் யோசிச்சுட்டு அவர் பக்காவாக ஒரு பிளான் போட்டிருக்காரு. ஸோ இந்த சைடு பாட்டி சித்தி எல்லாருமே வந்துட்டு இந்த மாதிரியே பேசிகிட்டு இருக்கோம். இப்போ வந்துட்டு விஜய் வந்து என்ன சொல்கிறாரு, அன்பரசும் இருக்க இருக்க ஒன்று ஒன்று ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்காரு. இதெல்லாம் ஒரு குடும்பமாக நல்லா சாவரேன் சாவரேன்னு சொல்லிட்டு சாகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் குடும்பத்துக்கு நல்ல மனுஷனாக இருந்துட்டு நல்லா வேலை பார்த்துருக்காரியா, இங்கே வீட்டில் வரும்போது ஒரு குடும்பமாக, வேலைக்கு போன இடத்துல ஒரு குடும்பமாக நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் அவர் பேசும்போது இந்த இடத்துல விஜய் என்ன சொல்லிடுறாரு, என்ன சித்தப்பா பேசி முடிச்சிட்டிங்களா, இதோ இப்போ உங்கள் வண்டவாளமும் தண்டவாளத்தில் ஏறப்போகுது அப்படின்னு சொன்ன உடனே இப்போ உடனே பாட்டிக்கு கோவம் வந்துருச்சு. ஏன்னா அவங்க மருமகனை பற்றி பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு, என்னடா விஜய் நானும் அப்பையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், அவருக்கு வந்துட்டு உன்னை வளர்த்தவருப்பா அவர், அதுக்கு கூட ஒரு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற, சரி வயசில் பெரியவராச்சு அவருக்காவது அந்த வயசுக்காவது நீ ஒரு மரியாதை கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு சைடு கத்துறாங்க. உடனே ராதாமாவும் இருந்துட்டு இப்போ என்னடா அவர் தப்பாக சொல்லிட்டாரு, ஊர் உலகத்தில் நடக்காததே அவர் சொல்லிட்டாரு, நடந்த விஷயத்துக்கு தானே அவர் சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாட்டி சித்தி நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிற விஷயத்தில் எனக்கு இப்போ கோவமே வரலை, இப்போ சித்தியை நினச்சாதான் எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஏண்டா எனக்கு என்னடா குறைச்சல், என்ன நினச்சி நீ எதுக்குடா பாவப்படுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் எடுத்து காட்டுறாரு. ஸோ அந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் பார்த்தா அன்புவும் முத்துமலரும் இருக்க மாதிரியான ஃபோட்டோஸ் அது. ஸோ அதை எல்லாத்தையுமே அவர் எடுத்து காட்டும்போது இதை பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னுமே ஷாக் ஆகுது. ஸோ இந்த ஃபேமிலி வந்து திரு திருன்னு முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. சாரதாமாவுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது நம்ம புருஷன் கூட சேர்ந்து எடுத்த மாதிரி ஒரு ஃபோட்டோ கொண்டு வந்து காட்டினாங்க, இப்போ தம்பி என்னடானா அவங்க சித்தப்பா கூட இருக்கிற மாதிரி கொண்டு வந்து காட்டிட்டு இருக்காப்லே, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்னத்த இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாண்டி சாரதா எனக்கும் ஒன்றுமே புரியலை, இரு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. இந்த சைடு காவேரிக்கும் கங்காக்கும் ஒன்றுமே புரியல, என்னடி இது, இது என்ன மாதிரி பொம்பளடி அப்படிங்கிற மாதிரி அவங்கக்குள்ளே பேசிட்டு இருக்காங்க. ஸோ இருக்கா அவர் ஏதோ சொல்கிறாரு, என்ன நடந்துச்சுன்னு தெரியலை, நைட்டில் அவர் தூங்கவே இல்லைக்கா, என்னமோ நடந்திருக்கு, இரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்குள்ளே பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்தோன்னா அன்புக்கு ஒரே ஷாக் ஆயிருது. என்னப்பா விஜய் அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் வண்டியை ஏன் பக்கம் திருப்பி விட்றியா, இது என்ன புது கதையாக இருக்குது, நீ கொண்டு வந்து இப்படி இந்த ஃபோட்டோலாம் காட்டினீன்னா அதெல்லாம் நாங்கள் நம்பிடுவோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது எப்படி சித்தப்பா, அவங்களும் இதே ஃபோட்டோவை தான் கொண்டு வந்து காவேரி அப்பா கூட இருந்தோன்னு சொல்லி சொன்னாங்க, அதை இதை இவங்கெல்லாம் நம்பலையா, அந்த மாதிரி தான் இதுவும் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ பாட்டிக்கு சித்திக்கெல்லாம் கோவம் வந்துடுது. என்னடா விஜய் நீ பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் எப்படிடா உனக்கு இந்த ஃபோட்டோஸ்லாம் கிடச்சிது அப்படின்னு சொல்கிறாங்க. இருங்க இருங்க ஏன் டென்ஷன் ஆகுறீங்க, சில விஷயங்கள்லாம் உண்மையை சொன்னால் கசக்க தான் செய்யும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது, வேணாம் விஜய் நீ தப்பு தப்பாக பேசிட்டு இருக்க, இதெல்லாம் வந்துட்டு நான் கனவுல கூட இப்படிலாம் நான் பண்ணவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அது எப்படி நீங்கள் மட்டும் ரொம்ப யோக்கியங்கிற மாதிரி பேசினா அவரை மட்டும் இவ்வளோ நேரம் வாய்க்கிலேயே பேசுனீங்கல்ல, வீட்டுக்கு வரும்போது ஒன்று வேலை செய்கிற இடத்துல ஒன்றுன்னு அவர் வச்சிட்டு இருந்தாருன்னு சொல்லிட்டு நீங்கள் மட்டும் என்ன வேலை பண்ணியிருக்கீங்க, அந்த இந்த ஃபோட்டோஸ்லாம் அப்புறம் எப்படி வந்தது, இதெல்லாம் நேற்று நைட்டு என்னை கேட்டிங்கல்ல, எங்கே என்ன தூங்காமல் சுற்றிட்டு இருக்கேன்னு என்னை கேட்டிங்களே, அப்போ எல்லாமே உங்கள் ரூமில் உங்கள் பேக்ல இருந்து தான் இதெல்லாம் நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் அடித்து பேசுகிறாரு. இன்னொரு சைடு வந்து ராதாமாக்கு நம்பவும் முடியலை, நம்பாமல் இருக்கவும் முடியல. என்னங்க இது, எப்படிங்க இதெல்லாம் வந்துச்சு, உங்கள் ரூமில் இருந்ததா அப்படிங்கும்போது விஜய் வந்து அடித்து சொல்கிறாரு, சித்தி இங்கே பாருங்க, அவரோட பர்சனல் திங்ஸ்லாம் வச்சிருப்பார்ல, அதுக்குள்ளார தான் இவர் வச்சிருந்தாரு. இவ்வளோ நாளாக இவர் சீக்கிரட்டாக இந்த ஃபோட்டோஸ்லாம் வச்சிருக்காரு, நீங்கள் எப்படி இதெல்லாம் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் எங்கடா விஜய், நான் தான் அம்மா கூடயே இருக்கேனே, நான் எங்கே அதெல்லாம் பார்க்குறேன் அப்படிங்கும்போது, ஆ நீங்கள் இதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா இது உங்கள் தப்பு சித்தி, இப்போ திடீர்னு வந்துட்டு அவங்கள மட்டும் குறை சொல்லிட்டு இருக்குது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஸோ தாத்தா இப்போ தான் வந்து வாயே திறக்கிறாரு. ஏன்னா அவங்களோட மக மருமகன் அப்படிங்கிறனால, என்னப்பா விஜய் நடக்குது, நீ என்னப்பா இப்படி புதுசு புதுசாக கொண்டு வந்து ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, இதே மாதிரி தான் தாத்தா, இதோ இந்த குடும்பம் வந்துட்டு திடீர்னு இப்படி ஃபோட்டோ காட்டும்போது இதே மாதிரி தான் அத்தையும் பதறி போனாங்க, அப்போ இதே சூழ்நிலை தானே நீங்களும் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா எனக்கு ஒன்றுமே புரியலை, அது எப்படிப்பா ஒரே குடும்பத்தில் வந்துட்டு ரெண்டு பேரை கல்யாணம் பண்ண மாதிரி ரெண்டு ஃபோட்டோஸ்லாம் இப்படி தனித்தனியாக இதே ஃபோட்டோஸில் வந்துட்டு அவங்க ரெண்டு பிள்ளைங்களும் அங்கே உட்காந்துருக்காங்க, இங்கே வந்துட்டு இவர் கூட இருக்காங்க, என்னப்பா இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லும்போது இப்போ அன்பு சொல்கிறாரு, இங்கே பாரு விஜய், நீ திரும்ப திரும்ப என்னை வந்துட்டு என்ன ஏதோ நீ டேமேஜ் பண்ணுங்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயம்லாம் நீ பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. நான் என்ன பண்ணேன், இதெல்லாம் உங்கள் ரூமில் இருந்த ஃபோட்டோஸ் தான், நான் என்ன இப்போ பொய்யா சொல்லிட்டேன், அதுதான் எனக்கும் ஆச்சரியமா இருக்குது, உங்கள் ரூமில் உங்கள் கூட இவங்கெல்லாம் சேர்ந்துருக்க மாதிரி ஃபோட்டோஸ் இருக்குது, அங்கே வந்து பார்த்தா மாமா கூட இருக்க மாதிரி அங்கே கொண்டு வந்து ஃபோட்டோஸ் காட்டுறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்கிறாரு. ரொம்பவே அந்த இடத்துல ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கும்போது இப்போ ஒரு இடத்துல வந்துட்டு அந்த அம்மாவுக்கு வந்து எதுவுமே பேச முடியல. ஸோ உடனே ராதா ராதாமா இருந்துட்டு நேராக அங்கே போயிட்டு, ஏய் என்னதான் நடந்துட்டு இருக்கு, நீ நீ என்ன அந்த குடும்பத்தில் வந்துட்டு அவங்களுக்கு சக்கலத்திங்கிற மாதிரி வந்து நின்று இப்போ கடைசியில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி என் புருஷன் கூட இந்த ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் சண்டைக்கு போகிறாங்க. எல்லாத்தையுமே விஜய் இருந்து பொறுமையாக பார்க்குறாரு. ஸோ அந்த குடும்பத்தில் வந்துட்டு பாட்டியும் சித்தியும் வந்துட்டு இப்போ போயிட்டு அந்த ஃபேமிலி கூட சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு காவேரியே போய் கேட்குறாங்க, எங்க என்னங்க நடக்குது, எனக்கே ஒன்றும் புரியலை, இங்கிட்ட என்னடானா அப்பா கூட சேர்ந்து இருக்க மாதிரி இருக்குது, இந்த சைடு பார்த்தா அவங்க சித்தப்பா கூட சேர்ந்து இருக்க மாதிரி இருக்குது, என்னங்க நடக்குது அப்படிங்கும்போது, நீ ஒரு நிமிஷம் அமைதியாக இரு காவேரி, நான் தான் டீல் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன்ல, நீ அமைதியாக இரு, இன்றைக்கே இந்த விஷயத்தை முடிச்சு விட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. உடனே காவேரியும் சரி ஏதோ இவர் பிளான் பண்ணிட்டு தான் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி கங்கா கிட்டேயும் போய் சொல்லிட்டு அப்படியே அமைதியாக ஒரு ஓரமாக நின்னுடுறாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் அன்பு வந்துட்டு நான் இப்படிலாம் பண்ணவே இல்லை, இவங்கெல்லாம் எனக்கு யாருன்னே தெரியாதுங்கிற மாதிரி அவர் பேச, சித்தி ஒரு சைடு இல்லை இல்லாமல் எப்படி இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்துச்சு, விஜயே வந்து எடுத்தேன்னு சொல்கிறானே, அப்போ விஜய் பொய் சொல்கிறானா அப்படிங்கிற மாதிரி விஜயை நம்பிட்டு இவங்க பேச போக, ஸோ இப்போ தன்னோட வாழ்க்கை அப்படின்னு வரும்போது அடுத்தவங்கள வந்துட்டு ஏளனமாக பேசின அதே வாய் தன்னோட வாழ்க்கைங்கும் போது கதறி அழுக ஆரம்பிக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே போகட்டும்னு சொல்லிட்டு விஜயும் விடுறாரு. அதுக்கப்புறமா போய் ப பேசுகிறாரு, சித்தி சித்தி இருங்க, கொஞ்ச நேரம் ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னடா விஜய் இந்த வயசில் இதெல்லாம் செய்கிற வேலையாடா, இப்போ வந்து இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதுன்னா எப்படிடா இருக்கும், அவங்களுக்கு நடந்துச்சுன்னு சொல்லி பார்த்தா கடைசியில் இது எனக்கே வாடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருங்க சித்தி நான் பொறுமையாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சித்தப்பா இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி போய் கேட்கும்போது, இல்லை விஜய் நீ தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்க, நான் எனக்கும் இந்த ஃபோட்டோக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்புறம் எப்படி இங்கே வந்துச்சு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ முத்துமலர் டக்குன்னு என்ன சொல்லிடுறாங்க, என்னங்க இப்படி திடீர்னு மாற்றி பேசுறீங்க, நீங்கள் தானே சொன்னீங்க, அதனால தானே நான் போய் அவங்கக்கிட்ட அப்படி நடித்தேன், அதுக்காக இப்படி என் பிள்ளைங்களை வந்துட்டு இதுவும் உங்கள் பிள்ளைங்க தானே அப்படிங்கிற மாதிரி இப்போ பேசுகிறாங்க. அதை சித்தப்பா கிட்டே அவங்க பேசும்போது இன்னுமே ஷாக் ஆகுது ராதாமாக்கு, அதுக்கு மேலே ஆகுது. என்னடி பொம்பளை நீ, அங்கே போயிட்டு அவங்க கிட்ட அப்படி பேசுனேன், இங்கே வந்து இப்படி பேசுகிற அப்படிங்கும்போது, இல்லைம்மா இவர் தான் போய் அப்படி நடிக்க சொன்னார், அதனால தான் நான் அப்படி போய் நடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போயிட்டு ராதா அம்மாவை அக்கான்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. சாரதா அம்மாக்கெல்லாம் பயங்கர கோவமாகுது, இவ என்ன மாதிரி ஆளுன்னே தெரியலையே, இவ்வளோ நாள் என்கிட்ட அக்கா அக்கான்னு சொல்லிட்டு என்கிட்ட சுத்து கேட்டுட்டு இருந்தா, இப்போ என்னடானா போயிட்டு அவங்க ராதா கிட்ட போயிட்டு அக்கான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே அவங்களுக்கு கோவம் வந்தாலும் விஜய் கண்ணை காட்டிடுறாரு. அதனால அவங்க அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. ஸோ பாட்டி இந்த இடத்துல பயங்கரமாக சண்டை போடுறாங்க. அது எப்படி நீ ஏன் பொண்ணுக்கிட்டே வந்து நீ இப்படி பண்ணுவியா அப்படிலாம் போயிட்டு மருமகனை போயிட்டு பயங்கரமாக திட்டி அந்த மாதிரிலாம் ஒரு கட்டத்தில் நம்பவே ஆரம்பித்து தன் சண்டை போட ஆரம்பிக்கும் போது இப்போ வந்துட்டு அன்பு சொல்கிறாரு, என்ன விஜய் என்னை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பணுங்கிறக்காக பக்காவாக பிளான் போட்டு ஒவ்வொரு விஷயமும் பண்ணிட்டு இருக்க போல அப்படின்னு சொல்லும்போது, இதில் ஏன் பிரச்சனை என்ன சித்தப்பா இருக்குது, எல்லாமே உங்கள் ரூமில் தான் இருந்தது, எனக்கு அப்போவே சந்தேகம் இருந்துச்சு, எப்படிடா அங்கே நடக்கிற விஷயம்லாம் வீட்டுக்கு தெரியுது, அதே மாதிரி கொடைக்கானல் நடந்த விஷயம்லாம் நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே வீட்டுக்கு தெரியுது, இந்த விஷயம் எப்படி தெரிய வரும், நீங்கள் தான் சொல்லியிருக்கணும், அப்போவே எனக்கு உங்கள் மேலே டவுட் வந்துச்சு, அதுக்கு அடுத்ததாக சொன்னீங்களே காவேரி மேலே கோவமாக இருக்கேன்னு, அப்போவே நான் ஸ்ட்ராங்காக புரிஞ்சுக்கிட்டே இது நீங்கள் பண்ண வேலை தான் சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் இது மாதிரி ஆள் அனுப்பியிருப்பீங்கன்னு தான் நினச்சேன், ஆனால் இப்படி இன்னொரு குடும்பத்தையே வச்சிருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, உங்கள் குடும்பத்தை அடுத்தவங்களோட பொண்டாட்டின்னு சொல்லி அனுப்பியிருக்கீங்களே, வெக்கமா இல்லை அப்படிலாம் சொல்லி விஜய் கேட்கும்போது இன்னும் இன்னும் ராதாமாக்கு ரொம்ப கோவம் தான் வருது. விஜய் வேணாம் விஜய், நீ ரொம்ப என்ன டென்ஷன் ஆக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. சித்தி இதுதான் உண்மை, இதுதான் அவர் பண்ண விஷயம், நான் வண்டவாளன்னு சொன்னோன்னே மட்டும் உங்களுக்கு கோவம் வந்துச்சு இல்லை, இதோ பாட்டி கேட்டாங்களே, இதோ இதுதான் உண்மை, நடந்த உண்மை, நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபோட்டோஸையும் கொடுக்கும்போது அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னுமே ஷாக் ஆகுது. ஸோ ஒரு கட்டத்தில் இவர் என்ன சொல்லிடுறாரு அன்பு வந்துட்டு, விஜய் வேணாம் விஜய், நான் வந்துட்டு அந்த குடும்பத்தை போய் அங்கே மாதிரி நடிக்க சொல்லி அனுப்புனது உண்மைதான், அதுக்காக இந்த குடும்பம் என்னோட குடும்பம்லாம் சொல்லி நான் அசிங்கப்படுத்துகிற வேலை வச்சுக்காதன்னு சொல்லி டக்குன்னு சொல்லிடுறாரு. அந்த இடத்துல எல்லாருக்குமே ஒரு வாயால் வந்த உண்மை வந்துருச்சே அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஷாக்காக பார்க்குறாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஆ பார்த்தீங்களா இதை இவர் வாயிலிருந்து இப்போ கொண்டு வரணுங்கிறக்காக தான் நான் இவ்வளோ வேலையும் பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ வந்து பாட்டி போய் கேட்குறாங்க, என்னடா விஜய் சொல்கிற, அப்போ இது இவரோட குடும்பம் இல்லையா அப்படிங்கிறாங்க. பாட்டி இவங்க வந்து யார் குடும்பம்னே தெரியலை, இவர் வந்துட்டு சந்தானம் அங்கிளோட குடும்பமும் இல்லை, சித்தப்பாவோட குடும்பமும் இல்லை, இனிமே தான் அந்த விஷயம்லாம் தெரிய வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சாரதாம்மா கேட்குறாங்க, அது எப்படி என்ன இத்தனை நாள் அக்கா அக்கான்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு இவர் தான் அனுப்புனாருன்னு சொல்லிட்டு இப்போ ஏன்டி அவங்கள போய் நீ அக்கான்னு கூப்பிட்ட அப்படின்னு சொல்லும்போது இப்போ வந்து விஜய் சொல்கிறாரு, இல்லை எனக்கு இந்த சந்தேகம் இருக்கனால அவங்கள வந்து ஒரு நாள் நான் தங்க வச்சேன்ல, இதெல்லாம் வந்து முடிவுக்கு கொண்டு வரணுங்கிறதுனால தான் நான் தங்க வச்சேன், அவங்க கிட்ட கூப்பிட்டு நான் பேசினேன், இங்கே பாருங்க இந்த மாதிரி இறந்து போனவர் மேலே இப்படி பழியை போட்டு அந்த குடும்பமே இப்போ தவிச்சு போய் நிற்கிறத நீங்களும் கண் கூட பார்க்குறீங்கல்ல, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, யார் சொல்லி நீங்கள் வந்திருக்கீங்கிறது எனக்கு தெரியும், நீங்களா ஒழுங்காக உண்மையை ஒத்துக்கிறீங்களா இல்லை நான் போலீஸை கம்ப்ளைண்ட் பண்ணவான்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நான் மிரட்டினேன். அதுக்குமே அவங்க ஃபஸ்ட்டு புடி கொடுத்து பேசலை. அதுக்கப்புறமா அவங்க எவ்வளோ பேமெண்ட் கொடுத்து நான் உங்களை அனுப்பியிருக்காங்களோ அதை விட நான் அதிகமாக கொடுக்குறேன்னு சொல்லி நான் பேசினதுக்கப்புறம் தான் அவங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ சாரதாமாக்கே கோவம் வந்துடுது, ஏண்டி காசுக்காக நீ என்ன வேணால் பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு முத்துமலரை போட்டு அடிக்கிறாங்க. ஸோ அப்போவுமே விஜய் போய் டக்குன்னு தடுக்கிறாரு, அத்தை அத்தை விடுங்க, இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும்னா அவங்களே சொல்லிட்டாங்கல்ல, விடுங்க, அவங்க பிரச்சனை என்னவோ அதுக்காக அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கும்போது அதுக்காக என் புருஷனே இவ தப்பாக பேசுவாளா தம்பி அப்படிங்கிறாங்க. சரி விடுங்க அத்தை, அதெல்லாம் நம்ம அப்புறமா பேசிக்கலாம், இப்போ வந்து இதை ஃபஸ்ட்டு முடிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ பாட்டி சைடு திரும்புறாரு. திரும்பிட்டு என்ன பாட்டி அவங்க மேலே அவங்க குடும்பத்தில் இந்த மாதிரிலாம் பிரச்சனை வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி குடும்பத்தில் நீ பொண்ணு எடுத்துட்டியேடா, என்னடா கேவலமான குடும்பம் அப்படி இப்படிலாம் பேசுனீங்கல்ல, இப்போ இதோ நம்ம குடும்பத்தில் இப்படி இருக்காரு ஆளு, இவரை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், இப்போ நீங்கள் தான் சொல்லணும், சொல்ல என்ன சித்தி சொல்லுங்கள், இவ்வளோ நேரமாக நீங்கள் வாய்க்கிலேயே பேசிட்டு இருந்தீங்கல்ல, கூப்பிட்டு கூப்பிட்டு நம்ம காவேரியை உட்கார வச்சு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி உட்கார வச்சு நீங்கள் பாடம் எடுத்துகிட்டு இருந்தீங்கல்ல, இப்போ இதுக்கெல்லாம் என்ன சொல்கிறீங்க நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல அவங்களால யாராலையும் பேச முடியல. உடனே வந்துட்டு சாரதாம்மா சொல்கிறாங்க, விடுங்க தம்பி, அவர் பண்ணதுக்கு எதுக்கு நீங்கள் போய் அவங்கள திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ பார்த்தீங்களா அவங்க என்ன சொல்கிறாங்கன்ட்டு, அதுதான் அவங்களோட குணம், ஆனால் நீங்கள்லாம் என்ன பேசுனீங்க இது வரைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த இடத்துல பாட்டிக்கெலாம் ஒன்றுமே பேச முடியல. தாத்தாக்கு ரொம்பவுமே தர்ம சங்கடமாக இருந்தனால அவரே போயிட்டு மன்னிச்சிருமா சாரதா, ஏதோ தெரியாமல் நடந்து போச்சு, எங்கள் வீட்டில் இருக்கவரே இப்படி ஒரு விஷயம்லாம் பண்ணுவார், உங்களுக்கு இவ்வளோ ஒரு கஷ்டத்தை கொடுப்பாரு நான் நினச்சி கூட பார்க்கலாமா, மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு, மன்னிச்சிருமா காவேரி, கங் கங்கா நீயும் மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் மன்னிப்பு கேட்குறாரு. ஆனால் பாட்டி டக்குன்னு இருந்து காவேரியோட பாட்டி வந்துட்டு அதெல்லாம் சரிங்க ஐயா, இப்போ ஒரு சின்ன மன்னிப்பு கேட்டதுனால இதெல்லாம் சரியாக போயிருமா, சாரதா வந்துட்டு உயிரே விட போயிட்டாலே, அவள் ஏதாவது பண்ணியிருந்தாருன்னா எங்கள் குடும்பம் என்னத்துக்கையா ஆயிருக்கும், இதெல்லாம் எதுக்கு ஐயா அவர் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்கும்போது இந்த இடத்துல என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆனால் விஜய்க்கெல்லாம் சரியான கோவம் வருது. சித்தி நீங்கள் சொல்லுங்கள் சித்தி, உங்களுக்காக தான் பாவம் பார்த்து நான் இவர் இவ்வளோ நாள் வீட்டில் வச்சுருந்தேன், வீட்லேயே இருந்துட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கே இவர் வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுறாருன்னா இவர் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது உடனே சித்தி என்ன சொல்லிடுறாங்க, இல்லை விஜய் இந்த இடத்துல வந்துட்டு எனக்கு எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை, நீ என்ன முடிவெடுக்கிறியோ அதுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்றாங்க. இங்கே பாருங்க சித்தி, இதுக்கு மேலே இவர் இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு பிடிக்கல, மரியாதையாக அவரே வெளியே போக சொல்லுங்க, இல்லைன்னா அப்புறம் நான் வேற மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சொல்லிட்டு பாட்டி என்ன சொல்கிறாங்க, டேய் டேய் விஜய் நம்ம குடும்ப விஷயத்தை அப்புறம் பேசிக்கலாம்டா, முதல்ல அந்த குடும்பத்தை நீ முதல்ல வெளியே அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே முத்துமலர் என்ன சொல்கிறாங்க, இல்லைங்கம்மா நாங்களே வெளியே போயிடுறோம், அதான் இவ்வளோ தூரம் எங்களால் பிரச்சனை ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சிருச்சு, விஜய் தம்பி நல்ல பையனாக இருக்குன்னு நான் வந்த அன்னைக்கே சொன்னேன், ஆனால் இவங்கெல்லாம் யாருமே கேட்கல, இந்த குடும்பத்தில் தேவையில்லாமல் நம்ம பிரச்சனை பண்ண வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் தான், ஆனால் எங்கள் மேலேயும் தப்பு இருக்குது, எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது உன் மன்னிப்பெல்லாம் இங்கே யாருக்குடி வேணும், மரியாதையாக வெளியே போடி அப்படின்னு சொல்லி சாரதாமாவும் திட்டிடுறாங்க. ஸோ அந்த குடும்பம் கிளம்பி போனதுக்கப்புறமா இப்போது அன்பரசுக்கு வந்துட்டு நல்லா காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சிறாரு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவர் வாயிலிருந்தே அந்த உண்மையை வரவழைக்கிறதுக்காக தான் விஜய் வந்து இந்த மாதிரி ஒரு கிரியேட் பண்ணி பண்ணியிருக்காரு. ஏன்னா அவங்க பண்ணதும் அதே விஷயம் தான், இவரும் அதே விஷயத்தை பண்ணி அந்த மாதிரியே பண்ணி அந்த வழியவே கொடுத்து திரும்ப வாயிலிருந்து வார்த்தையை வர வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ப்ரெடிக்ஷன் வந்ததுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.